சந்திக்கக்கூடிய விவரம் சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடம் எடுத்துக் கொண்டிருக்கும் அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார். அவர் என்ன கலையில இருப்பாரோ அதே கலையில பிரகாசமாக விளங்கக்கூடிய மதுரையை சேர்ந்த சுப்ரீம் ஸ்டார் சூர்யா. ஆமா, இளைய தளபதி. அனைத்து பேருமே அவருக்கே வச்சு செப்பலாம். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒட்டி மயிலாட வந்தானா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒட்டி மயிலாட வந்தா.
முடியலடா ஆண்டவா, முடியலடா.
ஏய் ஏய் ஏய், உங்களுக்கு எல்லாம் இதே வேலையா? ஏற்கனவே ஒரு ஆள் வந்து ஆடுறதை கெடுத்தாரு, இப்ப நீ வந்து கூட்டேன்ற பேர்ல ஆடுறதை கெடுக்கிற, ஏன் அப்படி பண்றீங்க?
மாப்பிள்ள, உன்னை நினைச்சு நான் பெருமைப்படுறதா இல்ல சிரிக்கிறதா இல்ல அழுகிறதான்னு தெரியலடா.
என்ன காரணம்?
கல்யாணம் பண்ணாம இருந்துட்டோம்னா எதை வேணா நம்ம சமாளிச்சு போடலாம்.
ஓ,
ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எதுக்கெல்லாம் வாசிக்கிற நிலைமையாச்சு வத்தியா.
ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயங்க.
ஆமா
இப்ப எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதைத்தான் நம்ம ஆளுங்க வீமுக்குன்னு செய்வாங்க.
ஆமா
இதை செய்யுங்க அப்படின்னா யாரும் செய்ய மாட்டாங்க. ஒண்ணும் கிடையாது. செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருப்பாங்க.
மாப்பிள,
அங்கதான் நம்ம ஆளுங்க வீமுக்குன்னு சிப்பா திறந்துக்கிட்டு செவுத்துல ஒண்ணு கடிக்கிறது. ஆனா ஆவன் நானு
தமிழ் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்களா இருப்பாங்க.
ஏய் ஏய்
அங்கதான் ஆனாவனம் எழுதுறது.
இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருந்தா சரி மாப்பிள,
ஏபிசிடி அப்படி
ஏய்
இருமா, ஏ ஒரு நிமிஷம் மாப்பிள. தேன் பாத்திருக்கீங்களா? தேன் மாப்பிள, மாப்பிள
ஐயே,
பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன்.
மாப்பிள, நாக்க சுழட்டிடுவானே, சுழட்டுவானே நாக்க.
யார் நீ முதல்ல?
நீ நானும் ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சாங்க தான்டா.
யார் நீ முதல்ல?
ஏய், ரெண்டு பேருமே அப்படிதானடா?
சுத்தம் பண்ற ஆள் மாதிரி தெரியுது.
எங்களுக்கு வாத்தியார நீங்க தானே.
அந்த அண்ணன் உட்காந்துருக்காருல, பட்டை ஓட்டுறவரு அண்ணன் உட்காந்துருக்காருல்ல. நான் சாப்பிடும்போது என் பக்கத்துலதான் அண்ணன் உட்காந்தாரு. உட்காந்து, தம்பி உனக்கு ரசம் வேணுமா, சாம்பார் வேணுமா, கூட்டு வேணும்?
உன் பக்கத்துல நான் உட்கார்ந்திருந்தேன்.
ஆமா, மாப்பிள்ளைக்கு தெரியும். அதெல்லாம் அவர் கேட்கல. அவர் சொன்னது, தம்பி சூர்யா உன்னைய பத்தி எனக்கு தெரியும், ராதா செல்வி பத்தி எனக்கு தெரியும், தயவு செய்து ராதா செல்விட்ட மட்டும் அசிங்கம் பேசிட வேணாம்னு சொல்லுப்புன்னு சொன்னார்.
அப்படி சொ அப்படி சொல்லலாமா?
என்னது என்னது
அப்படி சொல்லலாமா? நீங்க பட்டை போட்டிருக்காரா? நீங்க யார் நீ முதல்ல?
ஏமா
சுத்தம் பண்ண வந்தாலும் சுத்தத்தை மட்டும் பண்ணணும்.
நாங்க ஏற்கனவே சுத்தமாத்தியா வச்சிருக்கோம்.
நீ சுத்தமா வச்சிருக்க, நான் உத்து பாத்துக்கிட்டா இருக்கிறேன்.
உன்னை கேட்க சொன்னாங்களா?
ஏய், என்ன வேலை பாக்குற?
ஓ வேணுமா அதை நீ பாரு.
ஏய், என்ன வேலை பாக்குற முதல்ல?
ஏய், இந்த அரட்டுறது உருட்டுறதெல்லாம் முதல் என்கிட்ட வச்சுக்காத.
ஏய், என்ன வேலை பார்க்க வந்த முதல்ல?
ஆமா முத ஆளுக்குழி மோரையும் பாரு.
ஏய், போய முதல்ல. ஆளை பத்தியா மூஞ்சி முகர கட்டையன்.
முத பொம்பளை புள்ள பேசுற
என்ன புள்ள பத்த குரங்கு மாதிரி.
காலி மாடு வைக்கிற பொம்பளை பாரு.
அடங்குற முதல்ல, அடங்கு முதல்ல.
மொத மொத பொம்பளை பிள்ளை ஆம்பளை பேசும்போது பக்குவமா பேசுமா.
எப்படி பேச சொல்ற?
வாங்க சார், யார் நீங்க, எதுக்கு வந்தீங்க, என்ன காரணம்?
வாங்க சார். யார் நீங்க? எதுக்கு வந்தீங்க? என்ன காரணம்?
அப்படி கேட்க இல்லையா?
ஆமா
அதானே பொம்பளை பிள்ளை கிடக்கு. ஏன் என்னமோ தீ போட்டு என்ன ரேப்பா பண்றாங்க?
சார், யாரு நீங்க? எதுக்காக சார்?
மொகரே பாருங்க,
நான் கேட்கிறேன் சார், அடிச்சுக்காங்க சார், அடிச்சுக்காங்க சார்.
மொகரே பாரு, மொகரே.
யாரு நீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க? யார எனக்கு வந்தீங்க?
என்னது யார நக்க வந்தீங்களாவா? அடிக்க என்ன மகளே, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியல? நான் என்ன பெட்டிக்கார அருண் நினைச்சிட்டியா?
யார பா யார பார்க்க வந்தீங்கன்னு கேட்கிறேன் நான்.
மொகரையும் மூஞ்சியும் பாரு, முத மரியாதையை பேச கத்துக்க.
மரியாதை நான் என்ன தவறா பேசுறேனா? போடா வாடான்னு பேசுறேனா?
அப்புறம் என்ன, வாங்க சார், எதுக்கு வந்தீங்க, யார நக்க வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஏய் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் சொல்லியிருக்க தெரியுதுல?
வாங்க சார், எதுக்கு வந்தீங்க? யார பார்க்க வந்தீங்கன்னு கேட்டேன். தவறா பேசாதீங்க சார். கையில என்ன வச்சிருக்கீங்க சார்? என்ன வச்சிருக்கீங்க?
விளக்க மாறு பிஞ்சாலும் பரவாயில்ல, வக்காலு கோர்த்துக்கிட்டு மறுபடியும் கூட்ட ஆரம்பிப்போம்.
பிஞ்சு பாயிரம். கூட்டம் வந்தா கூட்ட வேலையை பாரிய முதல்ல.
ஏம்மா நாங்க எங்க வேலையை சரியா தான் செய்யறோம், நீ தான் இந்த வேலை
எங்க வேலையை நான் சரியா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் வா, என் வேலையில நீ தான் டிஸ்டர்பன்ஸ் பண்ற.
யார் பிசினஸ் பண்ணா?
நீ தான் பண்ற.
என் வேலை என்ன?
உன் வேலை என்ன?
ரோட்டை சுத்தப்படுத்துறது.
ரோட்டை சுத்தம் பண்றது, ரோட்டை சுத்தம் பண்ண வேண்டியதுதானே.
நீ வாட்டுக்கு நடு ரோட்டில் ஆடிக்கிட்டு கிடந்தன்னா யாரா தண்ணியை போட்டு ஏதாவது செஞ்சு விட்டாங்கன்னா அப்புறம் அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் உட்காந்து அழுகுறா, ஐயா தண்ணியை போட்டு செஞ்சு விட்டாங்களே, தண்ணியை போட்டு செஞ்சு.
ஆத்தாடி தண்ணி போட்டு சொல்லாத. அடே தண்ணி போட்டவன சொல்லாதடா. வந்தானே இப்ப ஒருத்தவன் மதுரை வீர மாதிரி.
தெரியுதுல
என் கொலைய அக்கா வந்தாங்க அப்ப செத்த நேரத்துக்குள்ள.
யாருப்பா தண்ணி போட்டவங்கள?
ஆத்தாடி ஆமா, யார் வேலை?
யார் எதோ சொன்னா?
அது யாரும் ஒண்ணும் சொல்லல, நீங்க கோவப்படாதீங்க. உங்க உங்க வேலையை சரியா பாருங்க முதல்ல.
உன்கிட்ட தண்ணி போட்டவங்க பக்கத்துல வந்தாங்கள, அப்பனா நீ என்ன செஞ்சிருக்கணும்?
ஆமா, என்ன செஞ்சுக்க போயான்னு தள்ளி விட்டேன்.
அது யார் மொகர? என்ன பொம்பளை பிள்ளையா நீனா? என்ன மனுஷ தன்மையோட நடந்துக்கம்மா.
என்ன பண்ணீங்க? நானு
யாராவது தண்ணி போட்டவங்க பக்கத்துல வந்தாங்கன்னா கோபப்படக்கூடாது.
வேற
அவங்கள மடியில படுக்க வச்சு ஒரு சங்கில ஒரு கட்டிங்க ஊத்தி வாயில ஊத்தணும்.
ஏன்னா அதுக்கா வந்திருக்கேன் நானு, அதுக்கா வந்திருக்கேன்.
ஆமா இல்லம்மா, குடிகாரர்களை பார்த்தா அப்படிதான் செய்யணும், பார்த்தா அப்படிதான் செய்யணும்.
கட்டிங் ஊத்தி கொடுக்க. குடிகாரங்கள குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடலை கெடுக்கும் இருக்காங்க.
யார் சொன்னா?
நாங்க தான் சொல்றோம், அரசாங்கம் சொல்லி இருக்கு.
நீங்களா சொல்றீங்க, அரசாங்கம் சொல்லுதா? அந்த அரசாங்கம் தானே அரசாங்கம் வாரம் சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கு.
எதுக்கு நடத்துறாங்க நாட?
என்னமா வம்பா இருக்கு? குடிக்கிறது தப்புன்னு சொல்றது அரசாங்கம், குடிக்க சொல்றது அரசாங்கம்.
ஆமா
இந்த மனுஷன் நாங்க என்னதான் செய்கிறது?
ஆமா, குடிக்கிறவங்க திருத்தணும் முதல்ல. இளைஞர்கள் குடிக்காதீங்கன்னு சொல்லணும் முதல்ல.
என்ன மஜத்துக்கு நாங்க திருத்தணும்? சரக்கு பேர் என்ன?
என்ன?
பதினெட்டு நாற்பத்தெட்டு.
ஆமா,
கவனிச்சிருக்கியா? ஏன் அந்த பேரை வச்சிருக்காங்க?
ஏன் வச்சிருக்காங்க?
பதினெட்டு வயசுல சாப்பிடு, நாற்பத்தெட்டு வயசுல செத்துப்போ.
நீங்க ரொம்ப அறிவாளியான ஆள் இல்ல.
என்ன என்ன கேக்குற?
உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கவா? இப்ப உலகத்துல ஒரு நாட்டு நடப்பு கருத்தை எடுத்துக்கோங்க.
சரி,
படிச்ச இளைஞர்களுக்கு மரியாதையா இல்ல குடிக்க குடிகாரர்களுக்கு மரியாதையா? நான் படிச்ச இளைஞர்களுக்கு மட்டும்தான் மரியாதை நான் சொல்றேன்.
நான் குடிக்கிற ஆம்பளைக்கு தான் மரியாதை சொல்லுவேன்.
எப்படி சொல்றீங்க நீங்க?
இப்ப படிச்சாலும் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறாருமா, அரசாங்க பேருந்து வந்து நிக்குதுன்னு வையே, சரியான நேரத்துல ஸ்டாப்ல வந்து நிக்குமா?
சரி, ஆஹா, நிக்காது.
படிச்சவர் கையா காட்டுவார், நிக்காது.
ஆமா நிக்காது.
ஆனா அதே இடத்துல தண்ணி போட்டால் போய் நிக்கட்டுமே, பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க.
ஆ ஏன் நிப்பாட்டுவாங்க?
நிப்பாட்டினதுல கண்டக்டர் வேகமா கீழே இறங்கி, சார் தலைவா உள்ள வாங்க, உள்ள இருந்து உட்காருங்க, தனியா உங்களுக்கு சீட்டு இருக்கு வந்து.
என்ன காரணம்னு கேக்குறேன்.
அவன் பாட்டுக்கு லவக்கன் பஸ்ஸுக்குள்ள விழுந்துட்டான்னு சோழி முடிஞ்சு போவாங்க. அந்த பயத்துலதான் லவக்கன் அவரை தூக்கி உள்ள உட்கார வச்சு விடுறாரு.
நீ என் பேச்ச திசை திருப்பிக்கிட்டு நினைக்கிறேன்.
என்னைய பொறுத்த வரைக்கும் குடிக்கிறது தப்பே கிடையாது.
ஆஹா, இந்த குடினால எத்தனை குடும்பம் க்ளோஸ் ஆகுது தெரியுமாங்க?
எல்லாரும் குடிங்க. முத ஆம்பளை எதுக்கு குடிக்கிறியா?
அதத்தான் ஏன் குடிக்கிறான்னு கேக்குறேன்.
உங்க நொச்சு தாங்க முடியாம தான் அங்க போய் குடிக்கிறியா?
எதுக்குடா எதுக்குன்னு கேக்குறேன், எதுக்குன்னு கேக்குறேன்.
அதை விட்டு அப்புறம் ஆம்பளை ஏன் குடிக்கிறா, எதுக்கு குடிக்கிறானா?
நாங்களா ஊத்தி சாப்பிடுங்க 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 அப்புறம் வாயில கலத்துக்கிட்டு ஊத்துறேன்.
கரைச்சிக்கிட்டு ஊற்று, அதே நாங்க குடிப்ப. மொகரை பாரு மொகரைய.
ஆமா,
ஒருத்தன் போய் டாக்டர்கிட்ட கேட்டிருக்கேன், என்னன்னு?
என்னன்னு
ஐயா நான் நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கேன்.
சரி.
அப்படியா, நூறு வயசு வரைக்கும் வாழணுமா?
ம்
சரி சரி, நீ ஆசைப்படுறதெல்லாம் நியாயம்தான். நூறு வயசு வரைக்கும் நீ வாழணும்னா ஒரு கல்யாணத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஓ,
உடனே இவன் சந்தேகப்பட்டு, ஏன் சார் கல்யாணம் பண்ணா நூறு வயசு வரைக்கும் நான் வாழ்வேன்? நான் வாழ்ற ஆசையே போயிரும்டா உனக்கு.
ஏன்
கல்யாணம் பண்ணா வாழ்ற ஆசையே போயிருமா?
ஏன் இப்ப பொண்டாட்டி
பொண்டாட்டிங்கிறவ வந்துட்டானா அதோட எங்க சோழி முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரிதான் புருஷன் நீங்களும் பொண்டாட்டிய வர்ணிக்கிறது அஷ்டலட்சுமிம்பேன், கருமலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன், என் சிங்க யோகலட்சுமிம்பேன், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில இவன் ஜோடி முடிச்சதுக்கு அப்புறம் ஜபா தோசை பிடிச்ச முண்டேம்பேன். நாங்க ஒத்த வார்த்தை பேசிட்டோம்னா குத்துது கொடையுது குத்துது கொடையுது யாரும் மறுக்க நைசா கிளம்பி போறது.
எது ஒரு பொம்பளை இப்படி சொல்றிய, நான் கேட்கிறேன். இந்த பெரியவங்களும் உட்காந்துருக்காங்க, வயசானவங்களும் உட்காந்துருக்காங்க. அந்த காலத்துல பெரியவங்களும் இந்த வயசான பாட்டியில உட்காந்துருக்காங்க. அந்த காலத்துல புருஷனை கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுவாங்க?
ஆமா. ம் ம் ஆமா ஆமா
மாமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கோம்ல? அத்தான் இங்க வாங்க கூப்பிட்டுருக்காங்கல்ல, மச்சான் கூப்பிட்டுருக்காங்கல்ல.
ஆமா இருக்காங்கல்ல.
அதே மாதிரி சில தாய்மார்கள் என்ன தெரியுமா கூப்பிடுவாங்க புருஷனை?
ஆ சாமி.
என் சாமி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா புருஷனை சாமியா பார்ப்பாங்க.
ஆமா ஆமா.
யாராவது வந்து வீட்டுல கேட்பாங்க, எப்பா அவன் புருஷன் எங்க போயிருக்காரு? என் சாமி தான் வெளியில போயிருக்கு, என் சாமி இப்போ வந்துடும்.
ஆ
இதான் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய பேச்சு.
ம்
இப்ப அப்படியா நீங்க கூப்பிடுறீங்க புருஷனை?
ஆ
வாடா சச்சு, வாடா என் போச்சு.
நீங்க சொன்னீங்களே அப்ப அப்ப உள்ள ஆயாக்களா என் சாமி என் சாமி அப்படின்னு கூப்பிடுவாங்கன்னு.
என்ன மாப்பிள்ள கடை கடைசி
அப்ப உள்ள மகாலட்சுமிய புருஷனை சாமின்னு கூப்பிட்டாங்க. இப்ப உள்ள புருஷன் அப்படியா இருக்கிற, ஆயாவை விட்டுட்டு மாமிய பாத்துக்கிட்டு கிடக்குற. அப்புறம் உன்னை என் சாமி என் சாமி என் சாமி அப்படி இழுச்சுட்டா இழுச்சா புண்ணாக்கு.
என்ன சொல்ற?
என்னடா எதுக்கு பாக்குறேன் கேக்குறேன்.
உங்களை விட்டுட்டு மாமியார பாக்குறோமா? அது உண்மைதானே. வரது பூரா நம்மளுக்கு கிளட்டு முடியா வந்தா அப்புறம் மாமியாரே நம்மளுக்கு தேவைன்னு தானே தோணும்.
கணவனே கண்கண்ட தெய்வம்னு சொல்லி வச்சிருக்காங்க. கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் என்று ஓதிருக்கிறார்கள். மகாலட்சுமி பரம்பரையில் பிறந்த பெண்மணிகள் நாங்கள்.
நான் காலத்துக்கு வைக்க நான்
மூத்திரம் தாண்டி வரும் ஜடச்சடன்னு. முகரே பாரு முகரைய, என்னமோ சொல்றிய, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு நாங்க வாழ்றோம்னு சொல்றேன்ல.
ஆமாடா.
உலகத்திலேயே சமாளிக்க தெரிஞ்சவங்க யார் தெரியுமா?
யாரு எப்படி சொல்றீங்க?
பெண்கள் மட்டும்தான். கேக்குற, நீ நல்லா படிச்ச புள்ள.
ஆமாங்க
உண்மையிலே நாடக உலகத்துல உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா நல்ல ஒரு சிறந்த பாடகி, அதெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாங்க.
உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கேட்கிறேன். காலையில எந்திரிச்ச உடனே புருஷன் காலை சில பெண்கள் தொட்டு கும்பிடுவாங்களே, ஏன் தொட்டு கும்பிடுறாங்க?
எதுக்கு தொட்டு கும்பிடுறாங்க? கணவன் நல்லா இருக்கணும், அப்பதானே குடும்பம் நல்லா விரிச்சோடி இருக்கும் அப்படின்னு தொட்டு கும்பிடுவாங்க.
உன் முகரையில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க புருஷன் நல்லா இருக்கணும்னு காலை தொட்டு கும்பிடுறாங்களா?
ஏண்டா?
நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஏன் புருஷன் முடிச்சிருக்கும் போதே காலை தொட்டு கும்பிட்டா என்னங்க? அது என்ன தூங்கும் போது மட்டும் காலை தொட்டு கும்பிடுறிய?
ம் ம்
அது என்ன காரணம் தெரியுமா?
அது என்ன காரணம் மாப்பிள?
புருஷன் பட்ட மலக்கா படுத்திருப்பாரு.
ம்
அப்படி புருஷன் மட்ட மலக்கா படுத்திருக்கும் பொழுது அந்த காலை அப்படி தொடும் பொழுது அந்த கட்டை விரல் டிங்கி டிங்கி நாடும். அந்த டிங்கி டிங்கின்னு விரல் ஆடிச்சுன்னு வைங்களேன், எப்ப புருஷன் உசிரோட இருக்காண்டா இன்னும் சாகாம அப்படின்னு சொல்லி அதை செக் பண்றதுக்காகத்தான் புருஷன் காலை தொட்டு கும்பிடுறதை தவிர புருஷன் நல்லா இருக்கணும்னு அவன் நூறாயிரம் அப்படியே நினைக்கிறியே?
மாப்பிள
சம்சாரம் அது மின்சாரம் சொல்லி வச்சிருக்காங்க.
அது உண்மைதான்.
ஒரு வீடு பிரகாசமா இருக்க காரணம் யாரு?
யாரு?
இந்த லைட் எரிஞ்சாதான் அந்த வீடுக்கு வெளிச்சமே. அதே மாதிரிதான் ஒரு குடும்பத்துல பெண்கள் அஞ்சு திரி குத்து விளக்கு அப்படியே அணையாம ஏத்தி வச்சாத்தே உங்க வீடு அப்படியே பிரகாசமா.
அடி கொலகாரி பொண்டாட்டி அஞ்சு திரிய நாங்க ஏத்தி வச்சாத்தான் குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
என்னடா
கடைசியில் எங்க திரிய அனாதையா விட்டு புடுறீங்களே, நாங்க என்ன செய்வோம்?
என்ன மாப்பிள சொல்றீங்க?
ஓந்திரிய ஒழுங்கா வச்சிருக்கானு, ஓந்திரி சுருட்டி சுருட்டி உள்ள வச்சிருந்தா இதுலயா ஏத்துவாங்க?
உள்ள வைக்காம அப்புறம் என்ன கவட்டக்குள்ளியா அப்பாங்க?
ஏய், இடத்த காலி பண்ணு முதல்ல.
இங்க யாரு மித்தாள்கிட்ட பேசுற மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
என்ன என்கிட்ட பேசுற ஆளு மாதிரி வேற ஆள்கிட்ட பேச கொண்டே விடுவேன் நானு.
நான் பூக்கடைக்கு பூக்கடையா இருப்பேன், சாக்கடைக்கு சாக்கடையாவும் இருப்பேன்.
நான் சாக்கடைக்கு சாக்கடையா இருப்பேன், சந்தனத்துக்கு சந்தனமா இருப்பேன்.
ஏன் இங்க பாரு, வேலை பார்க்க வந்தது நானு.
என்ன வேலை பார்க்க விட்டது நான் உன்னைய.
என்னப்பா வேலை பார்க்க இப்படியே சொல்லு, யூடியூப் சேனல் வேற எடுக்கிறாங்க.
ஏ இது நல்லா இருக்கு மாப்பிள. நீங்க இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா?
வேலை பார்க்க வந்தது நானு, வேலை பார்க்க விட்டது நீயா? எப்படி வேலை பார்க்க விட்ட?
ஐயோ, மாற தூக்காதீங்க, மாற தூக்காதீங்க, மாற தூக்காதீங்க மாமா.
நீ முதல் தூக்காத மாற இருந்தா தானே தூக்குறதுக்கு. ஆமா, என்ன பண்ற?
இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
இங்க என்ன அப்படி பொம்பளை கிட்ட போய் டிராயரை காமிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? பனி நேரத்துல எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இறக்கி விடுங்க மாமா.
இதுக்கு நான் அவுத்து போட்டு மொட்டை குண்டியோட வரவா?
ஏ சின்னவனே பெரியவனே
சீ போங்க மாமா, நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
நீ வியாபாரத்தை எடுத்து ஓதப்பனே, ஓ
என்ன வியாபாரம்? நல்ல என்னது எனக்கு ஓத மாட்டியே.
ஓதுவா அப்பனே அப்பனே. அடே கொக்கி குமாரு ஏத்துரா, அக்கா ரெண்டு கிளுகிழப்பு தரேன்.
சொல்லிடுவோமா? அம்மா இருங்க.
ஹலோ,
அதாவது செந்துரை சேர்ந்த பெரியூர்பட்டி சேர்ந்த நாகராஜ் கேப்டன் அன்பு ரசிகர் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் பாடல் பாடியதற்காக நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறது அருண் அவர்களுக்கு நன்றி. அன்பு நண்பருக்கு நன்றி. வணக்கம் வணக்கம்.
கை முண்டாட்டிக்கே கடன் சொல்றாரு, பத்து ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டாப்ல.
ஏ நான் கேட்கிறேன், அப்படி கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
இல்ல இல்ல உண்மையிலே மாமா உண்மையிலே மாப்பிள்ளை அவர்கள் நல்ல நேரத்துல ஒரு விஷயத்த சொன்னாரு.
ஒரு மனுஷன் பிறக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, வாழ்றது பெரிய விஷயம் கிடையாது, சாகிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா வாழும் பொழுது என்ன சாதிச்சான் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அதே போல் ஒரு நடிகராக நான் பேசல, அரசியல்வாதியாகவும் நான் பேசல, நல்ல மனிதர் நேயத்தோட சொல்றேன். ஒரு நல்ல மனிதர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் ஒவ்வொரு ரசிகர்கள் மனதிலும் ஒவ்வொரு மக்கள் மனசுலையும் விஜயகாந்த் ஐயா வாழ்ந்துகிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாமனிதர். நான் ஏழைகளின் பங்காளன் சொல்லுவோம். யாரை சொல்லுவோம்? ஏழைகளின் பங்காளன் யாருமா?
ஏழைகளின் பங்காளி.
ஐயப்பனை சொல்லுவான்.
ஆமா, ஐயப்பன்.
ஏழைகளின் பங்காளன் ஐயப்பன் சொல்லுவான்.
ஆமாங்க,
ஆனா உண்மையிலேயே ஏழையின் பங்காளன் யாருன்னா ஐயா விஜயகாந்த் ஐயா தான். அந்த அளவுக்கு மொத மொத சிறந்த குடிமகன் விருது வாங்கினது யார் தெரியுமா? அவர் தான் வாங்கினார்.
அவர்தான்.
இப்பதான் ஐயா நம்ம லாரன்ஸ் ஐயா, சகோதரர் பாலா அவர்கள் நிறைய மக்களுக்கு உதவியெல்லாம் செய்யறாங்க. ஆனா இந்த உதவியை முத முதலாக ஆரம்பிச்சு வச்சதே ஐயா விஜயகாந்த் ஐயா தான்.
அதை போய் வாங்கிக்கோங்க போங்க.
தம்பிட்ட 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 கொடு, தம்பிட்ட
அதான் அதை வாங்கும் போது நம்ம என்னன்ட்டு விழுந்துடாம.
ஆமா வாங்க வாங்க. ஏ சரக்கு அனகொண்டா சரக்குன்னு நினைக்கிறேன்.
அதே போல எங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு முதல் முதலாக தலைவராக விளங்கக்கூடிய ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா தான்.
விஜயகாந்த் ஐயா அவருடைய நினைவு நாளை வச்சு நம்மளுக்கெல்லாம் இந்த மேடைக்கு வருவதற்கு வாங்க தம்பி.
ஆமா ஆமா. என்ன
அன்பு ஐயாவை பற்றி பேசியதற்காக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
இந்த ஆல்ரவுண்டு வாசிக்கிற மதன் கூட அவர் கேப்டன் ஐயா போட்டோ தான் ஒட்டியிருக்காரு.
நன்றி.
நல்ல மனிதர்.
இந்த பாருங்க, இந்த எப்படி பாருங்க,
ஆமா, நல்ல மனிதர். ஆமா. இந்த பக்கத்து கேப்டன் ஐயா போட்டோ, அந்த பக்கத்து யார் போட்டோ? ஆ,
நான் கூட உன் போட்டோ இதுல குத்தி வச்சிருக்கேன்.
எதுல காட்டுறா பாப்பா?
மாப்பிள்ள நீ எந்த பொம்பளை தான் குத்தி வைக்கல?
என்னது?
அது வாத்தியாரே நீ தானே.
சரி, எனக்காவது பரவாயில்ல, உங்களுக்கு திருப்பரங்குன்றம் மலை.
ஏன் காவல செலவாங்க?
சரி மாப்பிள்ள.
சரி,
யாரும் தெரி செலவா?
மழைக்கடை கூட மலை அம்மா உன் மலையா அடிச்சு போட நிஜமா?
அம்மா
அந்த பிள்ளை ஓடி போலாமான்னு கேட்கிறான்.
ஏன்னா உங்கள்கிட்ட மட்டுமா கேக்குது? ஆடுங்கண்ணே.
குஞ்ச குண்டியா காமிச்சிட்டு
ஏய், என் தங்கச்சி அழகா ஆடுறாடா. என்ன மாப்பிள்ள?
இப்ப தனித்தனியா குத்துவோமே,
நான் கேட்க சரி, யாரு முதல்ல?
யாரு முதல்ல கேளுங்க.
நானே குத்துறேன்.
ஏன் மாப்பிள்ளையே
போதும், நீங்க குத்துனதெல்லாம் போதும்.
அப்ப நீயே குத்துணும்னு நினைக்கிற?
இல்ல மாப்பிள, நீங்க சொன்னது சரி, அதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தையை சேர்த்திருக்கணும். நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா குத்துறோம் அப்படின்னு.
ஓ அப்படி சொல்றீங்களோ?
நீங்க தனித்தனியா குத்துனா
மாப்பிள்ளை வார்த்தைகள் நிறைய இருக்குல்ல மாப்பிள்ளை.
சரி சரி மாமா, சரி. வாத்தியார் வாத்தியார் சொல்லி கொடுக்கணுமா இல்லையா?
இல்ல அப்படி இல்ல, நீங்களே குத்துக்கிங்க, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
நானே கொண்டு போயிடுறேன்.
ஆனா ஆனா யாரு பிடிச்ச கரகமோ உங்களோட போட்டோம்.
ஆனா மொத்தத்துக்கு இந்த கரகம் நம்மள தான் சுத்துது.
யாரை கிரகம் மாமா சொன்னீங்க?
உன்னை சொல்லுவேன்,
இந்த வருஷம் உங்களுக்கு தான் மாமா, நான் உங்களுக்கு கம்பெனிங்க மாமா.
இதுவே பத்து வருஷமா சொல்லிட்டேன். சீரான
நைஸ் சைஸ் மாப்பிள்ள, எப்படி நைஸ் சைஸ்.
பாத யாத்திரை போயிட்டு நேற்று தான் வந்தேன். ஏ செண்பகமே செண்பகமே,
செம்பகமே செண்பகமே
பாட்டு வேற பாட்டு போகுது. சீரான செண்பகமே செண்பகமே.
சீரானே செம்பகமே செம்பகமே
சீரான ராதாசெல்வி செம்பகமே, ஏ செம்பகமே, ஏ செம்பகமே மாமா செம்பகம்.
சீரானே செம்பகமே செம்பகமே. ஏய் மாப்பிள்ள, என் தங்கச்சி நாட்டியமே அழகுடா.
தங்கச்சி யாராச்சும் வச்சுப்பாங்க.
இந்த சாமி முத்தாரம்மனுக்கு உண்மையிலே
ஏ ஏ தங்கச்சி அழகுடா.
தங்கச்சி யாராச்சும்
உண்மையிலே இங்க சாமி நிறைஞ்சிருக்குன்னா காலையில கும்பிட்டு போகணும்.
ஏன்னா என்ன?
காலை வண்டியில வரும் பொழுது மாமே முறை பொண்ணுன்னு சொல்லி அம்மூடு பேச்சுன்னு மேடைக்கு வந்தானே தங்கச்சியா
ஏய் மாப்பிள்ள, இந்த சாமி சத்தியமா சொல்லி நான் வரப்பண்ணு சொன்னேன்னு.
போதும். படுத்திருக்க பிள்ளைய வம்பா எழுப்பி விட்டுட்டு,
ஏ மாப்பிள்ள, என் தங்கச்சி எவ்வளவு நல்லமா லைட்டா அடி.
நீங்க எதை தங்கச்சின்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது, முகரையில வலியுது.
சரி சரி, திறமைய காட்டு, திறமைய காட்டு.
புடிங்க மாமாவும் பொண்ண கொடு.
ஆமா கொடு.
ஏமா ஏமா முதல்ல வந்தவன் அவன்.
என்னை விட அண்ணன் நீ மூத்த ஆள் தான், நான் இளையாள் தான். எப்பயுமே நான் விட்டு கொடுத்து போற மனப்பக்குவம் நிறைய இருங்க. என்னையா உள்ள விழுந்து விழுந்து டீயை கொடுக்குற, நான் ஒரு டீ கேட்கிறேன், எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிற. அந்த பிள்ளை சீனுக்கு வர்றதுக்குள்ளே மூணு டீ கொடுத்துட்டாருப்பா.
ஏய் அதுக்கு இருக்கு, உன்ட்ட இருக்கா?
என்னமோ தெரியல, எனக்கு மட்டும் அது கிடைக்க மாட்டேங்குது.
மாமா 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 ஓஹோ ஏமா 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 வாமா வாமா வாமா
தாண்டி மகராஜ்
சீம சமத்து ராசாத்தி, ஏ சீம சமத்து ராசாத்தி. அப்படியே அண்ணன் பேரை காப்பாத்து. பலு
முந்தி முந்தி விநாயகரே.
முந்தி விநாயகரே. ஏ ஏ பேச்சு
அந்த
ஏய் உனக்கு போறாம அந்த பிள்ளை ஆடுதுன்னு உனக்கு.
இல்லையா அண்ணே, அண்ணே
ஏய்
அந்த கேனை தூக்கிட்டு கூட போய் போனேன். இப்ப கூட்டத்துக்குள்ள போனேன் போனேன் கூட கூட்டத்துக்குள்ள போனேன். ஒண்ணு யாரு ஒண்ணு கூட்டிட்டு போயிரு,
எங்க டான்சர் அடிக்கும் சுப்பிரமணிய அண்ணன் அவர்களுக்கு அவருக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்காரு. அது வாங்கிக்குவான். சரி வாங்கிக்குவான். ராதா செல்விக்கு ராதா கிருஷ்ணன். ஏ ஐயோ பேங்க் போயிடுச்சு.
திவாலாயிரம்.
இனிமே கூகுள் பேல தான் எடுக்கணும்.
மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு.
ஏய் மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு எதிர. ஏய் ஏ என்னையா?
எனக்கு இனிமே எங்க அண்ணன் தான் குருநாதர்.
ஏ என்ன
இவ்வளவு தூரம் நான் ஆடி சிரமப்பட்டு அந்த பிள்ளைய நான் கரெக்ட் பண்றதுக்கு நோ நோகாம கரெக்ட் பண்றாரப்பா.
மாப்பிள்ள, அந்த பிள்ளை என்னமோ இருக்குடா அந்த பிள்ளைகிட்ட.
கவர்ச்சி. ராமை ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
ராம ராம எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தான் அட ராம ராம எனக்கு ஒரு கவலை இல்லை. என் தங்கச்சி இப்படி ஆடுவான்னு எதிர்பார்க்கலடா.
நல்லா நல்லா இருங்க,
சூப்பரா தங்கச்சி, சூப்பரா.
நல்லாவே பாடுறீங்க.
ஆனா எத்தனை டான்ஸ் வந்தாலும் இந்த மாதிரி ஏ ஏ சூர்யா,
கோயிலுக்கு மாலை போட்டிருக்கியா? போடல, அப்ப நான் பார்க்கலாம்.
ஏ என்ன கவனிச்சா, எத்தனை டான்ஸ் வந்தாலும் என் தங்கச்சி ஸ்டெப் போட்டு ஆட முடியுமாடா யார?
இப்படி பேசுறாருன்னா காலைல நானூறு ரூபா குறைக்க போறாருன்னு அர்த்தம்.
ஏய்
ஏ எங்க அண்ணன் நடத்துக்கு நான் சம்பளமே வாங்க மாட்டேன்.
வாங்கவே மாட்டியா? அப்ப நான் எல்லா நேரத்துக்கும்
ஏய் நாங்களாம் கம்பெனி.
ஆமா, பெரிய கம்பெனி.
என்ன மண்ணார முடியும்? மணப்பார் பீடி, மணப்பார் பீடி கம்பெனி.
அப்ப நீ ஓ கம்பெனி தான். சரி, நீ வந்திருக்கிய, நீ கம்பெனியா இல்லையா?
மணப்பார் பீடி கம்பெனி.
சொல்லுங்க மாமா.
நல்லா இருங்க, நல்லா பாடுறீங்க.
ஆமாங்க. சரிங்க.
நான் உங்களை
இந்த வந்துட்டாங்க அந்த வீட்டுக்கு.
என்ன ரேப் தானே பண்ண போற? பண்ற
தம்பி மாப்பிள்ள,
லவ் பண்ண மூணு மாசத்துல வரேன்.
பண்ணவான்னு கேட்பேன். அப்படியே புதுசா பண்ண போற மாதிரி.
எது பிரச்சனையா?
மாடு மேய்க்கும் போது ஐம்பது தடவை செஞ்சிருக்கேன்.
கை கொடு, உனக்கு ஒரு விழாவே எடுத்து நடத்த போறேன்.
என்ன மாமா? ஆமா மாமா.
ஆனா எனக்கு லிஸ்ட் போட்டு கொடுத்துரு, யார் யாரை செஞ்சிருக்கு.
ம், எதுக்குடா?
முகரைய
தம்பி கட் பண்ணல நல்லா இருப்பிய சாமியெல்லாம் போட்டு விட்டுறாதீங்கப்பா.
போட்டு விட்டுருங்க. அப்புறம் என்ன மனுஷத்துக்கு சொல்ற?
சும்மா தான் சொன்னேன், விட்டுறாத தம்பியோ.
சரி, உங்களை நான் எப்படி எல்லாம் லவ் பண்ண போறேன் தெரியுமா?
உங்க காதலை நான் ரொம்ப வியப்பா எதிர்பார்க்கிறேன்.
அன்பே அன்பே
அத்தான்.
அன்பே ஆ.
ஆறு சும்மா இருக்குடா.
என்னத்தான்
அண்ணன் காதல் பண்ணும் பொழுது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா?
சொல்லுங்கத்தான். பனி பனிக்கு ஒரு மாதிரி இருக்குத்தான்.
இங்க பாரு, ஆயிரம் பேர் எதிர்த்து வந்தாலும் சரி,
என்னத்தான் எதுக்கு வந்தாலும்
உன்னை திருமணம் செய்வது என்னுடைய ஆசையாகும்.
சரிங்கத்தான்.
என் மேல மட்டும் பாசமா?
ஆமாத்தான்.
இவ்வளவு நேரம் கோபமா பேசின கழுத மனசுக்குள்ள கோபத்தையும் அன்பையும் வைத்து
ஆ என்னத்தான்
என்ன சொர சொரன்னு இருக்கு?
உங்களுக்காக ஊசி போட்டிருக்கேன் தான், உதிர்ந்துரும்.
ஊசி ஓட்டிருக்கியா? வக்காளி அந்த முடியாடி நீ. சரி பரவாயில்ல,
உனக்கு என்ன பரவாயில்ல?
இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. எங்கே உன் அமுத வாயால் எனக்கு ஒரு உம்மா குடு.
ஏ பேயினமே, ஏ வேண்டாம் என்கிறாய்.
நீதான் காலையில பழனி பாத யாத்திரை போகணும்னு சொன்னாலா? சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு.
எதுதான் நல்லா இல்லைங்கிறீங்க?
வாழ்க்கையில எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்லவே கூடாது, எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஓ.
இல்ல வேற வழி இல்ல. என்ன பாம்பி சொல்றீங்க? ஓகேண்ணே. வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு காதல் தோல்வியில தான் இருக்காங்க. நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும்.